நம்முடைய இந்த உலகத்துல நமக்கு பசி உண்டு, பட்டினி உண்டு, நோய் உண்டு, கவலை உண்டு, கண்ணீர் உண்டு, இழப்புகள் உண்டு, பகை உண்டு, மேட்டிமை உண்டு. இப்படி இந்த உலகத்துக்குரிய காரியங்கள் அனைத்துமே நமக்கு கட்டாயம் உண்டு. இதை தாண்டியோ இது இல்லாமலோ நம்மளால வாழ முடியுமானா முடியாது. இது எல்லாருக்குள்ளும் இருக்கிறது. அதையும் தாண்டி தான் நாம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த காரியங்கள் எல்லாம் என்ன செய்யுதுனாமா, நாம தேவனுடைய காரியங்களிலிருந்து விலக்கிருதாம் அப்படின்னு இங்க சொல்றாரு. அப்படி தேவனுடைய காரியங்களிலிருந்து நம்மை விலக்கும் பொழுது தேவன் ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறாரு. நான் இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் செய்து வைத்திருக்கேன். என்னென்னு சொல்றாருன்னா, அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவித பலத்த செய்கையினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுக்கிற பரிசுத்த ஆவியின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்ததுமா இருக்கிற இவ்வளவு பெரிய ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்று போனோமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம்? ஹல்லேலூயா. அப்போ இத்தனை காரியங்களையும் கொடுத்து நாம் அந்த ரட்சிப்புன்ற அந்த ஒரு விஷயத்தை மறந்து போய்கிட்டு நாம நமக்குள்ள நம்முடைய இந்த உலகத்துல வரக்கூடிய சில குட்டி குட்டி நம்மை விட்டு கடந்து போகிற காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து போட்டா ஆண்டவர் சொல்றார், தண்டனைக்கு எப்படி தப்பித்து போவோம் அப்படின்னு சொல்றார். ரொம்ப முக்கியமான அதிகாரம், அதுல ரொம்ப முக்கியமான வசனம். அநேக நாட்கள் நான் ஆண்டவரிடத்துல ஜெபிக்கும் பொழுது இந்த எழுப்புதல், ரட்சிப்பு அப்படின்ற இந்த காரியங்களுக்காக ஜெபிப்பது வழக்கம். ஆண்டவரே எழுப்புதல், ஆண்டவரே ரட்சிப்பு. எழுப்புதல் எங்க உருவாகணும்? ஒவ்வொரு ஊழியக்காரனும் இன்னைக்கு ஜெபிக்கிறது எழுப்புதல் தமிழ்நாட்டுல உருவாகணும், இந்தியாவில உருவாக்கப்படணும்னு. ரட்சிப்பு என்பது நமக்குள்ள ஒவ்வொரு தனிப்பட்ட மனுஷனுக்குள்ளேயே உருவாக்கப்படணும்னு. ஆனா உண்மையிலேயே பார்க்க போனா இங்க சொல்லப்பட்டிருக்கிற இந்த வேதாகம வார்த்தையை பார்க்கும் பொழுது இவ்வளவு பெரிய ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்று போனோமானால் எழுதியிருக்காருன்னா, நாம் கவலை இல்லாதவர்களா இருக்கும் பொழுது ஒரு மனுஷன், தனிப்பட்ட மனுஷனுடைய ரட்சிப்பு தான் அநேக மனுஷர் கூடி வருவாங்க, அது ஒரு எழுப்புதலாய் மாறும். ஹல்லேலூயா. சிறு துளிகள் ஒன்று சேர்ந்தா தான் பெருவெள்ளமா மாறும், அப்படிதானேங்க? அப்போ உனக்குள்ள தனிப்பட்ட மனுஷனுக்குள்ள முதல்ல ஒரு ரட்சிப்பு வரணும். அந்த ரட்சிப்பு எப்படிப்பட்டதா இருக்கணும் தெரியுமா? தேவத்துவங்களை எல்லாம் அனுதினமும் நினைத்து கொண்டு அந்த ரட்சிப்பு இன்னும் அதிகமாய் நமக்குள்ள பலப்படணும், நமக்குள்ள வைராக்கியமாய் மாறணும். அந்த வைராக்கியம் உங்களுக்குள்ள வரும் பொழுது, அந்த வைராக்கியம் மற்றவர்களுக்குள்ள வரும் பொழுது, அந்த வைராக்கியம் உள்ளவர்கள் எல்லாம் ஒன்று சேர்றாங்க தெரியுமா? அந்த ஒன்று சேர்ந்து தேவனை ஆராதிக்கிற அந்த ஸ்தலங்களோ, ஒன்று சேர்ந்து தேவனை மகிமைப்படுத்துகிற இடமோ எப்படி மாறிடும் தெரியுமா? எழுப்புதலை ஏற்படுத்துவதாய் மாறும். ஹல்லேலூயா. இப்ப ஆந்திரால பார்க்கும் பொழுது கடந்த ஒரு 10 ஒரு கடந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி ஆந்திரா வேற மாதிரி இருந்துச்சு. கடந்த ஒரு 10 வருஷமா ஆந்திராவில் நடந்து கொண்டிருக்கிற ஒரு எழுப்புதலை தேசமே பார்க்குது. அவ்வளவு பெரிய எழுப்புதல். நாமெல்லாம் சாதாரணமா என்ன செய்ய முடியாது, ஒரு சபையை கட்டிட முடியாது, ஒரு ஆராதனை ஸ்தலத்தை கட்ட முடியாது, ஆராதிக்க முடியாது. நீங்க பப்ளிக்ல போய் 4 பேருக்கு சுவிசேஷமோ இல்ல நன்மையான காரியத்தையோ சொல்ல முடியாது. ஆனா ஆந்திரால ஒரு மிகப்பெரிய எழுப்புதல். காரணம் என்ன தெரியுமா? அதுக்கு காரணம் ஒரே ஒரு ரட்சிப்பு. என்ன ரட்சிப்பு தெரியுமா? அந்த ஆந்திராவின் முதலமைச்சர் ஒரு கிறிஸ்தவராக வந்து அமர்த்தப்பட்டிருந்தார்.
ஆமென்.
ஒரு கிறிஸ்தவ முதலமைச்சர் கிடைச்சதுனால அந்த தேசத்திற்கே, அந்த மாநிலத்திற்கே ஒரு பெரிய ரட்சிப்பு உண்டாச்சு. இப்ப கூட ஒரு கூட்டங்கள் நடக்குது, குறைஞ்சது 1,00,000 பேர் இருக்காங்க. குறைஞ்சதுன்னா 1,00,000 பேர் கூப்பிடுறாங்க. இந்த மாதிரி மூலை முடுக்கெங்கும் கூட்டங்கள் நடத்துறாங்க. கூட்டங்கள் திரும்ப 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 நடத்துறாங்க. இதன் மூலியமாய் அந்த இடத்துல மிகப்பெரிய எழுப்புதல் உண்டாயிட்டு இருக்கு. ஆனால் கடைசியாக தமிழ்நாட்டுல இப்படிப்பட்ட கூட்டங்கள் நடந்து உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா? காரணம் என்ன? காரணம் என்ன? நாம் தலைவர்களையோ இல்ல அரசாங்கங்களையோ குறை சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா சிறுதுளித்த பெருவெள்ளம். ஒவ்வொரு தனி மனுஷனும் ஒவ்வொரு துளி போல. அந்த துளிக்குள்ள என்ன இருக்கணுமாம? இதோ இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ரட்சிப்பு, அவ்வளவு பெரிய ரட்சிப்பு இருக்கணும். அந்த ரட்சிப்பை மறந்து போனவர்களை எதை மறந்து போறோம்? அடையாளத்தை மறந்து போறோம், அற்புதத்தை மறந்து போறோம், வரங்களை மறந்து போறோம், பலவிதமான பாஷைகளை, அந்நிய பாஷைகளை மறந்து போறோம், இன்னும் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற சாட்சிகளை மறந்து போறோம். மறந்து போறது இல்லாம அடுத்த கட்டத்துக்கு நாம போறோம். என்ன தெரியுமா செய்யறோம்? என்ன செய்யறோம் இப்போ? அத அவமரியாதை செய்கிறோம். அந்நிய பாஷையை அவமரியாதை செய்யறோம், அடையாளங்களை அவமரியாதை செய்யறோம், அற்புதங்களை கேள்வி கேட்கிறோம் இல்லையா? சாட்சிகளை போய் கேள்வி கேட்கிறோம். பொய் சாட்சிகள் காசு கொடுத்துட்டு வராங்க, அது செய்யறாங்க, இது செய்யறாங்கன்னு கொடு சொல்றோம். இப்படி இது யார் செய்வதுன்னா தேவனை அறியாத, அறிந்தும் ஏற்றுக்கொள்ளாத ஜனங்கள் செய்வது என்பது தேவன் மன்னிப்பதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கு. தேவனை அறிந்த ஜனங்களே செய்வது என்பது இங்க சொல்லுது, அவ்வளவு பெரிய ரட்சிப்பை நீ அறிந்தும் நீ மறுதளிக்கிறன்னா இங்க சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? கடைசியில அப்படி ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்று போனோமானால் தண்டனைக்கு எப்படி
எப்படி தப்பித்துக் கொள்வோம்? தப்பித்துக் கொள்வோம்.
தப்பித்துக் கொள்வோம்? தண்டனை கட்டாயம் உண்டு, நிச்சயம் உண்டு.
இதுதான் நமக்குள்ள இருக்கிற ஒரு போராட்டம், பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கும் போராட்டத்திற்கும் நம்முடைய வாழ்க்கையில ஒரு முடிவு கட்டணும். தேவன் ஆவியா இருக்கிறார்.
அவரிடம் எவ்வளவேனும் இருள் இல்லை.
அவரிடத்தில் எவ்வளவேனும் இருள் இல்லை, ஒரே ஒரு துளி கூட இருள் இல்லை. அப்படி இருளே இல்லாத ஒரு தேவனை வணங்கி கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கைக்குள்ள இருள் என்பது ஏது? எப்படி இருக்கணும்? இருக்கக்கூடாது. இருள் இருக்கக்கூடாது. பிரச்சனையே இல்லாத ஒரு மனுஷன் இருக்கானா அவன் மனுஷனாவே இருக்க மாட்டான். பிரச்சனை இல்லாமல் இருந்தா அவன் மனுஷனே கிடையாது. பிரச்சனை இருந்தா தான் மனுஷன். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? அந்த பிரச்சனையை மேற்கொள்ளுகிற பலனை என்கிட்ட வந்து பெற்றுக்கொள்ளணும். அதுதான் ரட்சிப்பு. அந்த பிரச்சனை நீ அணுகும் பொழுது தேவனுடைய ரட்சிப்பை ஒரு நிமிஷம் நினைச்சு பார்க்கணும். அந்த பிரச்சனையினால நீ தேவத்துவத்தை மறுதளிச்சிடக்கூடாது. அதாவது நம்ம ஒரு சில நேரத்துல ஜபத்தை கைவிடுறோம், ஒரு சில நேரத்தை ஆவிக்குரிய காரியங்களை கைவிடுறோம். எதனால? நம்ம வீட்டுக்குள்ள நடக்கிற சில பிரச்சனைகளால. இப்ப பிரச்சனை யாருது? இந்த உலகத்தில் இருந்து கொண்டே இருக்கும். ஆனா ரட்சிப்பு என்பது ஒரு முறை கிடைக்கும், உன்னை விட்டு எடுத்துக்கொண்டால் தண்டனை வந்து சேரும். அல்லேலூயா. ரட்சிப்பு என்பது ஒரு முறை தான் உனக்கு. வாரம் வாரம் ஒரு ரட்சிப்பு கிடையாது, மாதத்துக்கு ஒரு ரட்சிப்பு கிடையாது. தேவன் ஒரே முறை ரட்சித்தார், ஒரே முறை தான் மரித்து உயிரோடு எழுந்தார், ஒரே முறை தான் முழுக்கு பெற்றார். ஒரே முழுக்கு, ஒரே ஒரு ரட்சிப்பு தான். வாரம் ஒரு ரட்சிப்பு கிடையாது, மாதம் ஒரு ரட்சிப்பு கிடையாது. ஆண்டவரிடத்துல அனுதினமும் அதிகாலை ஜெபத்தை குறித்து நான் தொடர்ந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன். அதிகாலை ஜெபம், 4 மணி ஜெபம். என்னுடைய முழங்கால்கள் முடக்கப்படாமல் ஆண்டவரே இருக்குதே, அதிகாலை ஜெபத்துல என் முழங்கால்களை உடைச்சிருங்கன்னு சொல்றேன். உடைச்சி எழுப்புங்க, தூக்க வெறி நாவிய வேரோட பிடுங்கி போடுங்கன்னு சொல்றேன். அதை சொல்லி அடுத்த நாள் தூங்கிடும் பொழுது அந்த ரட்சிப்பு என்பது ஆண்டுடைய எழுப்புதலை மறந்து போற, ஆண்டவருடைய அடையாளங்களை மறந்து போற, ஆண்டவர் நமக்கு செய்கிற காரியங்களை எல்லாம் மறந்து போயிடுற. அப்போ இந்த ரட்சிப்பு நம்மை விட்டு என்ன ஆகுது? எடுக்கப்பட்டு போகுது.
அனுப்பிட்டாங்கம்மா. சரி, ப்ரேயர்.
அப்ப இங்க ஒரு முன்னெச்சரிக்கையை தரார்.
ப்ரேயர்.
ரெண்டாவது காரியம் சொல்றாரு, 6வது வசனம், ஒரு இடத்திலே ஒருவன் சாட்சியாக மனுஷனை நீர்
நினைக்கிறதற்கும்
நினைக்கிறதற்கும் மனுஷனுடைய குமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம்.
எம்மாத்திரம்.
அல்லேலூயா.
ஆமென்.
நினைச்சு பாருங்க, நம்ம மனுஷர்கள் நாம ரொம்ப உயர்ந்தவர்களா நம்மை நாமே பெருமைப்படுத்திக் கொள்கிறோம். அவர் சொல்றாரு, ஒரு இடத்திலே ஒருவன் சாட்சியாக மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும், சாட்சியா ஒரு மனுஷனை நினைக்கிறார். சில நேரத்துல நம்முடைய கஷ்டங்களை, நம்முடைய பிரச்சனைகளை, நம்முடைய முறையிடுதல்களை யாருக்கிட்ட போய் கேட்கிறோம்? மனுஷனிடத்துல போய் முறையிடுறோம். இங்க வேதம் சொல்லுது, மனுஷன் எம்மாத்திரம் என்று சொல்லுது.
நம்முடைய முறையீடுகள்ல யாருக்கிட்ட போகுது? மனுஷன் இடத்துல காசு இல்லையா, நம்ம தம்பி கிட்ட போய் கேட்போம். என்னைக்காவது முதல்ல ஆண்டவர்கிட்ட போய் கேட்போம், அதுக்கப்புறம் தம்பி கிட்ட போய் கேட்போம்னு இருக்கா? நம்ம முதல்ல தம்பி கிட்ட, அண்ணன் கிட்ட, அம்மா கிட்ட, அக்கா கிட்ட, தங்கச்சி கிட்ட, எல்லாத்துக்கிட்ட கேட்டுட்டு லாஸ்டா எல்லாரும் இல்லைன்னு ஒண்ணு வழி இல்லாம ஆண்டவர்கிட்ட வருவோம். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, மனுஷன் எம்மாத்திரம். மூன்றாவது காரியம் சொல்றாரு. மூன்றாவது காரியம் என்ன தெரியுமா? 15வது வசனம் வாசிக்கலாம். 14, 15 வசனம். ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க. பிள்ளைகள் எப்படிப்பட்டவர்கள்? மாம்சம் ரத்தம் உடையவர்கள் தான் நாம இருக்க, மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும். எப்படி? மரணத்துக்கு அதிகாரியான பிசாசு அவன். நல்லா கவனமா கேட்டுக்குங்க. மரணத்துக்கு அதிகாரியாக யாரு?
பிசாசு.
தற்கொலை பண்றாங்க, மரணத்துக்கு அதிகாரி யாரு?
பிசாசு.
பிசாசு. விஷம் குடிச்சுக்கிறாங்க, மரணத்துக்கு அதிகாரி பிசாசு. தீ கொளுத்திக்கிறாங்க, பிசாசு. கொலை செய்யறாங்க, மரணத்தின் அதிகாரி பிசாசு. ஆண்டவருக்கு தெரியும், இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும், பிசாசானவன் இந்த உலகத்துல மரணத்துக்கு அதிகாரியா இருக்கான். இப்ப நம்ம என்ன செய்யணும்? நாம அந்த மரணத்திலிருந்து உயிரோட வந்தா இனிமேல் யார் தான் மரணத்துக்கு அதிகாரி?
இயேசு கிறிஸ்து.
இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. அதனால தான் உயிர்த்தெழுந்த தேவனை நாம் விசுவாசிக்கிறோம், உயிருள்ள தேவனை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம்.
Hallelujah.
ஹல்லேலூயா. இந்த உலகத்துல ஒரே ஒரு கடவுள் கிடையாது. இருக்காங்களா? எழுதப்பட்டிருக்கா? இருக்கா ஒரு கடவுள்? மரித்து உயிரோட வந்திருக்காரு. ஒரு கடவுள் இருக்கா? அதை தான் நாம போய் சொல்லிட்டு இருக்கோம் இந்த உலகத்துல. இந்த மரணத்தின் அதிகாரி பிசாசை ஜெயம் கொள்ளத்தான் நம்முடைய இயேசு கிறிஸ்து மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினார். இப்ப பிசாசு என்ன நினைச்சிட்டான்? மரித்து விட்டான், அவனுடைய ஆத்துமாவை நம்ம பிடிச்சு கொள்ளலாம்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார், நீ மரித்தாலும் நான் உயிரோடு அவர்களை எழுப்புவேன், என்னோட பரலோகத்துக்கு சேர்த்துக் கொள்வேன் என்ற அடையாளத்தை காட்டினதுனால இனி பிசாசானவன் என்ன செய்யறா தெரியுமா? இனி இந்த மரணத்திலும் என்னை அவரை ஜெயிக்க முடியாது என்று சொல்லி வெட்கப்பட்டு கொண்டிருக்கிறான். ஹல்லேலூயா. ஆனால் அந்த பிசாசுக்கு நாம் இடம் கொடுக்க கூடாது. ஆண்டவர் நம்மை கௌரவமாக வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது நாம திரும்ப திரும்ப பிசாசுக்கு இடம் கொடுக்கிறோம். ஏன்னா அவன் மரணத்தின் அதிகாரி என்று இங்கு சுட்டி காட்டப்படுது. இங்க மறுபடியும் 15வது வசனம் சொல்லுது, ஜீவ காலம் எல்லாம் மரணத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு அப்படியானார். ஹல்லேலூயா. இந்த ரகசியம் புரியுதா? நம்ம ஏன் தேவனம் நாம தேடி வரணும், ஆராதிக்கணும், மறுதலிக்க கூடாது, ரட்சிப்புன்றது நமக்குள்ள இருக்கணும்ன்றதுக்கான காரியங்களை உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்காகவும் எனக்காகவும், சிறு பிள்ளையா வாலிபனா நீ யாரா இருந்தாலும் சரி, ஆண்டவர் நாம் நேசிக்கணும், சபை கூடுதலுக்கு போகணும், பாட்டு பாடணும், ஜெபம் பண்ணணும், இந்த மாதிரி ஆண்டவருடைய காரியங்களில் எல்லாம் நாம் இருக்கணும், அந்நிய பாஷை பேசணும், ஆண்டவரிடத்துல வரங்களை வாங்கணும்ன்றதுல எதுக்கு? ஏன்னா இங்க சொல்றாரு, ஜீவ காலமெல்லாம் மரணத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ண செய்த நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நாம் மகிமைப்படுத்தணும்.
ஆமென்.
இல்லைன்னா நீங்களும் உங்களுடைய குடும்பமும் மரணத்தின் பிசாசினால் கட்டப்பட்டிருப்பீங்க. எத்தனை குடும்பம் இருக்கு தெரியுமா? ஒவ்வொரு நாளும் அழுகுறாங்க, ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காங்க. எங்க வீட்டுக்குள்ள காசு பணம் எல்லாம் இருக்கு, ஆனா நிம்மதி இல்லை. கடந்த நாட்களுக்குள்ள போயிட்டு போயிட்டு வரோம். ஒவ்வொருத்தரும் சொல்றது பணம் காசு நிறைய இருக்கு. ஒரு அம்மா தன்னுடைய பையனுக்கு பெண் பார்க்க வந்தாங்க. அவங்க வீட்டுக்குள்ள பணம் எவ்வளவோ இருக்கு. ரெண்டு பேரும் வெளிநாட்டுல இருந்து சம்பாதிச்சு அனுப்புறாங்க லட்சக்கணக்குல. ஆனா அந்த அம்மா தனியா அவ்வளவு பெரிய வீட்டுக்குள்ள நான் தனியா இருக்குன்னு நினைச்சு பாருங்க. எவ்வளவுதான் சாப்பிட முடியும், எவ்வளவு நேரம் தூங்க முடியும், எவ்வளவு பணத்தை நம்மளால செலவு பண்ணிட முடியும். ஆனால் சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, இருள். அதுதான் மரண இருள். இந்த மரண இருள் எத்தனை பேர் வீட்டுக்குள்ள இருக்கு. நம்முடைய வீடு பிரகாசமா இருப்பதற்கும் நம்முடைய வீட்டிற்குள்ள தேவன் இருப்பதற்கான அடையாளம் என்ன தெரியுமா? நாம் தேவனுடைய ரட்சிப்புக்குள்ள இருக்கிறோம் என்பதுதான். ஹல்லேலூயா. அந்த ரட்சிப்பை மறந்து போக கூடாது என்றுதான் தேவன் சொல்றார்.
அல்லேலூயா.